ஹே காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் பிஎஸ் பெரியார். இது psfarmers YouTube channel. நம்முடைய சேனலில் ஃபார்மர்ஸ் சம்மந்தப்பட்ட அனைத்து வீடியோக்களும் பிகினிங் ஸ்டேஜ்லேருந்து ஆடு வளர்ப்பு, கோழி வளர்ப்பு தொழில் எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் நான் ஏகப்பட்ட வீடியோஸாக ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். வேறு எந்த சேனலும் நம்ம ஷேர் பண்ணது கிடையாது. ஸோ அதனால் வந்து நம்மளோட சேனலை வந்துட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க, உங்களுக்கு பின்னாடி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இன்றைக்கான என்கிட்ட வந்துட்டு ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அதாவது நண்பர் வந்து தலைமுறை ஆடு வளர்ப்பில் வந்துட்டு அந்த தீனி ட்ரம்லாம் நீங்கள் எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்க, மழை வந்துச்சுன்னா ரொம்ப சிரமமாக இருக்கும், எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்க, ஸோ அதை வந்து எப்படி க்ளீன் பண்ணுறீங்க அப்படின்றத பற்றி ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாரு. ஸோ அதுக்கான வீடியோ தான் நம்ம இதை பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி நம்மளோட சேனலுக்கு புது வியூவர்ஸ் யாராச்சும் வந்து அப்படியே மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆன்லைன் செலக்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த சேனலை வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த பிஸ்னஸ் எடுத்து பண்ணுறதுக்கு இது யூஸ்ஃபுல்லான சேனலாக இருக்கும். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரே மழைங்க, நைட்டு ஃபுல்லாக செம மழை. ஆக்சுவலாக நைட்டெல்லாம் அங்கே பாருங்கள் ஃபுல்லாக தண்ணி தேங்கிட்டு இருக்குது. இப்போ பாருங்கள், இதுதான் அந்த பட்டி உள்ளே பாருங்களேன். இது வந்து உள்ளே பார்த்தீங்கன்னா எப்படி ஃபுல்லாக தண்ணி தேங்கிட்டு இது எப்படி தான் ஆடு விட போகிறோம்னு சொல்ல தெரியல. ஸோ வந்து நல்லா காஞ்ச பிறகு கூட இங்கே பாருங்கள் ஃபுல்லாக இங்கே பாருங்களேன், ஃபுல்லாக குழ குழ குழன்னு இருக்குது. ஸோ ரொம்ப வந்து சகதியாக இருக்குது. நம்ம வந்துட்டு நம்ம போயிட்டு ட்ரம்மை பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு, இந்த ஃபீடிங் ட்ரம்மை. ஸோ இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதுதான் கொஞ்சம் சிரமமான வேலை. இதுக்கு வந்து நாங்கள் ஒரு ஐடியா வச்சுருக்கோம், ஆனால் இதில் இம்ப்ளிமெண்ட் பண்ணலை. இதில் நாங்கள் இங்கே பாருங்கள் ஃபுல்லாக ஐயோ ஃபுல்லாக தண்ணி தேங்கிட்டு இருக்கு பாருங்கள். இந்த மாதிரி தண்ணி தேங்கிட்டு இருந்துச்சுன்னா அது ஈஸியாக வந்துட்டு இது ஆகிடும். அப்புறம் எப்படி நம்ம இதில் வந்து தீனி நம்ம போகிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஸோ இப்போ வந்து இதை க்ளீன் பண்ணணும். நாம இது க்ளீன் பண்ணிட்டு தான் நமக்கு வந்துட்டு இது வந்துட்டு இதை நேற்று போட்ட இதெல்லாம் தீனிலாம் வந்து எடுக்காமே விட்டுட்டு இருக்கிறோம். ஸோ அதனால தான் வந்துட்டு இந்த ட்ரம்மு போய் பாருங்களேன், இந்த ட்ரம்மை பாருங்கள், இதுலேயும் பாருங்கள் அதே மாதிரி தான். இப்போ இந்த குட்டை குட்டையாக கீழே இருக்குது பார்த்தீங்களா தண்ணி தேங்கிட்டு, இதெல்லாம் வந்துட்டு நாம் வந்துட்டு ஏதாச்சும் உதிரி அள்ளி போட்டு மண் அள்ளி போட்டு நம்ம அதெல்லாம் கரெக்ட் லெவல் பண்ணிங்கன்னா தான். இங்கே பாருங்கள் ஃபுல்லாக இங்கேயும் ரொம்ப ஈரமாக இருக்குது போல். இதில் பாருங்கள் ஃபுல்லாக இதுலேருந்து தண்ணி அந்த பக்கம் போயிருக்கு, அந்த பக்கம் பள்ளத்துக்கு அந்த பக்கம் போயிருக்கு. ஆக்சுவலாக நாங்கள் வந்து ஹோல்ஸ் போட்டிருக்கோம், தண்ணி ட்ரை ஆகிறதுக்கு இதில் ஹோல்ஸ் இருக்கும். பட் ஆனால் என்னன்னா இது அந்த பக்கம் மேட்டு பக்கம் ஹோல்ஸ் வந்துட்டு இருக்குது, இந்த பக்கம் நல்லா அமுக்கி விடணும் போல் கீழே. அப்போ அதனால் வந்துட்டு அந்த பக்கம் ஹோல்ஸ் இருக்கிறதுனால தண்ணி இங்கே அப்படியே நிற்கிது. ஆக்சுவலாக இந்த மாதிரி தண்ணி இந்த சைடு ஹோல் இந்த மாதிரி தண்ணி எல்லாம் நிற்கக்கூடாது. இங்கே ஆக்சுவலாக ஹோல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இந்த சைடு போட்டிருக்கோம். இங்கே பாருங்கள், இங்கே இருக்கும் ஹோல்ஸு எங்கே இருக்குன்னு கூட தெரியல, இது வேறு தேடணும். இங்கே தான் இருந்துச்சு எங்கேயோ. இங்கே பாருங்கள், இதோ பாருங்கள், இதுதான் ஆக்சுவலாக ஹோல்ஸு. இது வந்துட்டு தண்ணி இந்த பக்கம் மேடாக இருக்கிறதுனால தண்ணி ஆக்சுவலாக ட்ரை ஆக மாட்டேங்குது, இந்த பக்கம் அந்த பக்கம் போயிடுது. அதாவது இது எப்படின்னா இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு நாங்கள் இங்கே பாருங்கள், இப்போ நம்ம ஃபுல்லாத்தையும் இதை அள்ளணும். அதாவது கீழே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஓப்பன் வைக்கணும், அப்போ தான் வந்துட்டு இது கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட் டைம் பண்ணும்போது அது மாதிரி ஓப்பன் வைக்கணும். நீங்கள் யாராச்சும் இந்த மாதிரி ஃபீடிங் ட்ரம் பண்ணுறீங்க அப்படின்னா கீழே ஓப்பன் வச்சு பண்ணுங்கள், ஹோல்ஸ் எல்லாம் போடாதீங்க. இப்போ நம்ம இதில் இருக்கிறது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணணும். இது ஃபுல்லாத்தையும் மேலே இருக்கிற இந்த கொடியோட இது, அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த தழைகள்லாம் ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் தள்ளிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது நம்ம க்ளீன் பண்ணுவோம். ஆக்சுவலாக இந்த ஒரு ட்ரம்லேயும் ஓட்டை இருக்குது. இதுவும் பார்த்திங்கன்னா மேடு பக்கம் தான் இருக்குது. நான் அந்த பக்கம் தள்ளிட்டு போகிறேன் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்குது, அதுக்கு கீழே இருக்க ஓட்டை.
இப்போ அதுலேருந்து தண்ணி ட்ரை ஆகி கீழே ஒழுகுது, உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. ஸோ அதுதான் இது ஃபுல்லாத்தையும் அள்ளணும். ஃபுல்லாத்தையும் அள்ளிட்டு இங்கே பாருங்கள், தண்ணி கீழே ட்ரை ஆகுது பாருங்கள், ஃபுல்லாக ட்ரை ஆகுது பாருங்கள் கீழே. இங்கே பாருங்கள், ட்ரை ஆகுது கீழேருந்து. இதில் தான் இது வந்துட்டு ரொம்பவே ட்ரை ஆக முடியுது. இன்னும் பெரிய ஹோல்ஸாக இருக்கணும், அதனால் ஓப்பன் வைக்கணும் நல்லா. இது வந்துட்டு ட்ரை ஆகி பாருங்கள். சரி, இப்போ நம்ம எல்லாத்தையும் இதை அள்ளிடுவோம். ஃபுல்லாத்தையும் அள்ளிடலாம். அள்ளி கொண்டு போயிட்டு குப்பையில் கொட்டிடணும். கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் அள்ளிடலாம். அள்ளிட்டு இது எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா தண்ணியெலாம் மொண்டு ஊற்றணும். மொண்டு ஊற்றிட்டு பார்த்திங்கன்னா தொடச்சிடணும் மறுபடியும். ஏன்னா நம்ம சுத்தமாக இருக்கணும். ஏன்னா அந்த ஆடு மறுபடியும் சாப்பிடணும்ல, அதனால் சுத்தமாக அள்ளிடலாம். நம்மளால் துடைக்கிற அளவுக்கு முடியாத அளவுக்கு ஃபுல்லாக அள்ளுற வரைக்கும் எல்லாத்தையும் அள்ளிடலாம். அள்ளிட்டு கொண்டு போயிட்டு குப்பையில் கொட்டிடலாம். அந்த ட்ரம்முலேயும் அள்ளணும், எல்லாத்தையும் போயிட்டு அள்ளின்னு போயிடலாம். ஆக்சுவலாக இதில் வந்துட்டு மேக்ஸிமம் அதிகமாக இருக்காது. ஏன்னா இது பெருசு. இதில் வந்துட்டு ஆடுகள் நிறைய இருக்கும்போது பார்த்திங்கன்னா அதிகமாக எல்லாத்தையும் சாப்பிட்ரும் மேக்ஸிமம். ஃபுல்லாக பார்த்திங்கன்னா தள்ளிட்டு வந்து அள்ளிடுவோம். இந்த மாதிரி ஒரு தகடுக்கு நாங்கள் கையில் வச்சுக்கோங்க. இது வந்துட்டு தண்ணி தள்ளுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதுக்கான இதுதான் வந்து தண்ணி ஃபுல்லாக எல்லாம் தள்ளிட்டு வந்து தள்ளிட்டு வரும்போதே பார்த்திங்கன்னா அது சேர்த்து தள்ளிவிடுங்க. தண்ணி அதையும் மேலே தெரிச்சிருக்குல்ல அந்த மண்ணில், அதையும் சேர்த்து கழுவிட்டு வந்துடுங்க. அப்புறம் அப்போ தான் வந்துட்டு நம்மளுக்கு துடைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுலேயும் போயிட்டு அள்ளிட்டு வரணும். டே டைமில் விட இந்த மழை டைமில் வந்தால் இந்த ஒரு வேலை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வரும் நமக்கு. ஏன்னா வந்துட்டு நம்ம வெளியே வச்சுருக்கோம்ல இது. ஸோ அதனால் வந்துட்டு இது மேக்ஸிமம் இது மக்குமா அப்படின்னு கேட்டால் மக்காது. இந்த ஸ்டீலு, இது ஸ்டைன்லெஸ் ஸ்டீலு, இது மேக்ஸிமம் வந்துட்டு மக்காது. ஓகேங்களா? ஸோ இது வந்து என்ன அளவு, இது எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ அளவு எடுத்து போட்டிருக்கீங்க, இதை பற்றி டீட்டெயில் வீடியோ வேணுன்னா நீங்கள் வந்துட்டு கேளுங்க. ஓகேங்களா? கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்துட்டு அதுக்கான வீடியோ நான் புதுசாக தனியாக உங்களுக்கு போடுறேன். ஓகேங்களா? இது வந்துட்டு இது செலவாகிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 8000 சம்திங் ஆகிடுச்சு ஒன்றுத்துக்கு மட்டும். ஓகேங்களா? அதாவது இங்கே இருக்குது பார்த்திங்கன்னா இது ரெண்டும் சேர்ந்து. ஓகேங்களா? மெட்டீரியல்ஸ்லாம் ஒரு சிலது நாங்களே கொண்டு வந்தோம். அந்த லேபர் காஸ்ட்டு மட்டும் 8000 ஆச்சு. ஓகேங்களா? அந்த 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 ஸ்டீல் வாங்கினதும் சேர்த்து கொண்டு போயிட்டு நம்ம இதை கொட்டிடுவோம்.
இங்கே பாருங்கள், குப்பை ஃபுல்லாக அதுதான் எல்லாமே சோளம் தான் அதில் அரைச்சிருக்கோம் நம்ம வந்து அந்த கழனியில் எல்லாமே. இப்போ வந்துட்டு தண்ணியை நம்ம மொண்டு ஊற்றணும். இங்கே பாருங்கள், ட்ரை ஆகிடுச்சு. தண்ணியை ஃபுல்லாத்தையும் நம்ம இப்போ மொண்டு ஊற்றணும். அதுக்கு தாங்க இப்போ நீங்கள் இந்த மாதிரி ஃபீடிங் ட்ரம் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா இந்த பக்கம் லாஸ்ட்டு கார்னரில் இப்போ நான் ஓட்டை காமிச்சேன் பார்த்தியா ஹோல்ஸு, அந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் ஒரு ஓப்பன் வைங்க. ஒரு 2க்கு 2 இல்லை 4க்கு 4 இன்ச்சுக்கு ஒரு ஓப்பன் வச்சு அதை க்ளோஸ் பண்ணி மூடுற மாதிரி ஒன்று வைக்கணும். ஓகேங்களா? நாங்கள் ஆக்சுவலாக அதை நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணலான்னு தான் இருந்தோம். அதுக்கப்புறம் நாங்கள் வந்துட்டோம். ஸோ வந்துட்டு அப்புறம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 2க்கு 2 இன்ச்சு ஓகேங்களா, இந்த பக்கம் 2 இன்ச்சு இந்த பக்கம் 2 இன்ச்சு வச்சு ஒரு ஓப்பன் வச்சு கட் பண்ணி ஒரு கீழே ஓப்பன் வச்சுக்கோங்க. அந்த மாதிரி வச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் ஓப்பன் பண்ணுறதுக்கு. தண்ணி வந்துச்சுன்னா ஓப்பன் பண்ணி விட்டுடலாம் நம்ம டக்குன்னு. இதில் அதே மாதிரி நாங்கள் பண்ணணும்னு பட் ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஹோல்ஸ் தான் போட்டோம். நாங்கள் வந்துட்டு ஆக்சுவலாக நாங்கள் மேடு பள்ளம் பார்த்து வச்சுக்கோம். இப்போ நாம் வந்துட்டு நார்மலான காங்கிரீட் தரையில் நம்ம இதை வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். மேடு பள்ளம் இல்லாமல் கரெக்டாக தண்ணி கரெக்டாக வந்துட்டு வெளியே அவுட்லெட் ஆயிரும். இப்போ நம்ம மேடு பள்ளம் நம்ம கீழே நார்மல் தரையில் வைக்கிறதுனால தான் இப்போ இந்த பிரச்சனைலாம் வருது நமக்கு. ஓகேங்களா? ஸோ அதனால தான் ஃபுல்லாத்தையும் நல்லா ஃபுல்லாக க்ளீனாக தண்ணியை தொடச்சி எடுத்துடணும். ஃபுல்லாக மொண்டு ஊற்றிடுங்க. இந்த ட்ரம்மில் பாருங்களேன், இதுலேயும் பார்த்தீங்கன்னா அதிகமாக தேங்கிட்டு இதில் வந்துட்டு ரொம்ப பள்ளமாக இருக்குது. அதனால தான் வந்து இதில் தண்ணி நிறைய தேங்கிட்டு இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஹோல்ஸ் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா மேடான இடம். ஸோ அதனால தான் இப்போ வந்துட்டு ஒரு துண்டை எடுத்து நம்ம ஃபுல்லாக இது தொடச்சிடலாம். தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் லைட்டாக காய விட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே நீங்கள் ஆடு பிடிச்சி வந்து கட்டி அப்படியே போட வேண்டியதுதான் தீனி. ஆக்சுவலாக இப்போ இந்த டைம்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இது மார்னிங் டைம் தான். இந்த மார்னிங் டைம்லேயே நம்ம இதெல்லாம் பண்ணி வச்சிடணும்.
ஒரு 2-3 பேர்
ஃபுல்லாக இதெல்லாம் பெயிண்ட் பசஞ்சு எடுத்துடணும். ஃபுல்லாக தண்ணி ஒரு தண்ணி கூட இருக்கக்கூடாது, ஃபுல்லாத்தையும் எடுத்துடணும். பாருங்க, ஃபுல்லாக க்ளீனாக எடுத்துடணும். இந்த மாதிரி க்ளீனாக எடுத்துடணும். உங்களுக்கு அது தெரியுதுங்களா? அந்த ஸ்டீல் தெரியுதுங்களா? ஸோ அதுதான் அந்த கலரில் தான் இருக்கும். ஆக்சுவலாக இது நாங்கள் மேலே பெயிண்டிங் பண்ணது. இது டீட்டெயிலாக உங்களுக்கு வீடியோ வேணும்னா சொல்லுங்கள், நான் உங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன். உங்களுக்கு வீடியோ நான் போடுறேன், உங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்க, ஃபுல்லாக தொடச்சி எடுத்துடணும். நம்ம வந்துட்டு இதில் விட்டோம் அப்படின்னா மண்ணோடு இருந்தால் நம்ம கொடி எடுத்துன்னு வந்து போடும்போது பார்த்திங்கன்னா அந்த மண்ணுக்குள்ளேயே இருக்கும், ஆடு சாப்பிடாது. நிறைய எடுத்து எடுத்து கீழே போடுறோம். இவ்வளோ மண் இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, நம்ம ஆடுகளுக்கு எந்த அளவுக்கு வந்து நோய் தடுப்பு முறையை வந்து நல்லா பக்காவாக நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோமோ அந்த அளவுக்கு ஆடு அப்படிங்கிறது ரொம்ப வெயிட் கெயின் ஆகும். வெயிட் கெயின் ஆச்சுன்னா அப்படின்னா ஈஸியாக நம்மளுக்கு இதில் ப்ராஃபிட் அப்படிங்கிறது நல்லாவே வரும். ஸோ அதனால் வந்துட்டு எந்த அளவுக்கு சுத்தப்படுத்த முடியும் அந்த அளவுக்கு சுத்தமாக எல்லாமே கொடுங்க. இதெல்லாமே காஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுத்த இந்த மாதிரி இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். ஃபுல்லாக காஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபுல்லாக நல்லாயிருக்கும். இப்போ வந்துட்டு நீங்கள் காஞ்சதுக்கப்புறம் ஆடுகளை ஓட்டுன்னு வந்து கட்டி தீனி போடலாம். ஓகேங்களா? ஸோ நம்மளுடைய சேனல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்மர்ஸ் சம்மந்தப்பட்ட அனைத்து வீடியோக்களும் ஒரு பிகினிங் ஸ்டேஜ்லேருந்து இந்த ஃபார்மர்ஸை முறையாக எப்படி நம்ம ஆடு வளர்க்குறது அப்படின்றத சொல்கிறது பார்த்தீங்கன்னா A to Z நம்ம டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை நம்ம ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அனுபவ ரீதியாக ஷேர் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அதனால் வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு நம்மளுடைய சேனல் தாராளமாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பாங்க. அப்போ நம்மளுடைய சேனல் தெரியப்படுத்தி அவங்களும் மோட்டிவேட்டடாக இதை எடுத்து பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான் friends. Thank you so much friends. மறக்காம நம்மளுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you guys, thank you.